ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே நீங்கள் பெலனடைவீர்கள் அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்றைக்கான பகுதியை வாசித்திருப்பீங்க அப்படின்னு கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இன்றைக்கு ஜான்வரி பதினாறாம் தேதி. இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வாழ்வு தருபவர். இன்றைய வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இது என்னங்க மீண்டும் பிறப்பது? நம்ம தாயினுடைய வயிற்றில போய் திரும்பவும் பிறக்க முடியுமா? நிச்சயமாக அது சாத்தியமற்ற ஒன்று, இயற்கைக்கு விரோதமானது, அது முடியவே முடியாது. அப்போ முடியாததை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லுகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. முடிகிற ஒரு காரியத்தை தான் தேவன் எப்போதுமே சொல்லுவாரு. அப்போ எதை பற்றி இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குணங்கள் மாற வேண்டும், நம்ம சிறு பிள்ளை போல ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. சரியா? இன்னொரு வசனத்தை வாசிப்போம். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. பிள்ளையை போல எப்படிங்க நம்ம ஆக முடியும்? திரும்ப சின்ன பிள்ளையா மாறிட முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப ஆண்டவர் எதை பற்றி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறு பிள்ளை போன்ற குணத்தை நாம் பெற வேண்டும். அது எப்படிங்க பெறுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரின் உதவியின் மூலமாக தான் நம்ம சிறு பிள்ளைகளை போன்ற குணத்தை பெற முடியும். இப்போ சிறு பிள்ளை போன்ற குணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய மகன்கிட்ட நான் இதை பார்த்துருக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில நேரத்துல நான் கோவத்துல அவனை அடிச்சிருவேன், திட்டிருவேன். ஆனா ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க, அவன் என்ன பண்ணிடுவான், திரும்ப என்கிட்ட வந்துருவான். சரியா? அவனுக்கு எப்படியாவது என்கிட்ட வந்துடணும் அப்படின்றதான் ஆசையா இருக்கும். அப்பா அடிச்சாங்க, அடிக்க கூடாது, ஆனா அப்பாட்ட போகணும். இதுதான் அந்த சிறு பிள்ளைங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதே போல நம்ம மாற வேண்டும். ஆனா நம்ம அப்படி இருக்குமா? நிச்சயமா இல்லை. அப்போ நம்முடைய வாழ்வு புதுப்பிக்கப்பட வேண்டும். எப்படி புதுப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பு, நம்பிக்கை மற்றும் மனமுவந்த கீழ்ப்படிதல் நமக்கு வேண்டும். சரியா? இது இருந்தாதான் நம்முடைய வாழ்வு புதிதாக மாறும். அப்படி புதிதாக மாறுவதற்கு நமக்கு யாரு உதவியா இருப்பா அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் தாங்க எப்போதும் நமக்கு உதவியாக இருப்பார்.
அவரால் மட்டுமே நம்மை எல்லா அசுத்தங்களிலிருந்தும் சுத்திகரிக்க முடியும். சரியா? நம்முடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே உலகத்திலேயே மகா மோசமான சாக்கடை அல்லது குப்பை தொட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரே நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் தான். பெருமையும் சுயத்தின் மீதான நேசமும் தேவனுடைய ஆவியானவரை எதிர்க்கின்றன. நம்ம பெருமையாகவும் சுயத்தை மேன்மை பாராட்டினாலும் நம்ம யாரை எதிர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரை எதிர்த்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட குணத்தை நம்ம களைந்தால் மட்டுமே புதிதாக பிறக்க முடியும். சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரனை போல ஜெபிக்க வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இதுதாங்க நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். தினமும் நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை கேட்கணும். அடுத்ததா சுத்த இருதயத்தை நம்மில் சிருஷ்டிக்க சொல்லி நம்ம கேட்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை தராமல் நாம் விடப்பட்டிருந்தால் நம்முடைய நிலை என்ன அப்படின்னு சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா? நம்ம யாருமே புது உள்ளத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய உள்ளம் அசுத்தமாக தான் இருக்கும். நம்ம மீண்டும் பிறப்பது சாத்தியமற்றதாக மாறி இருக்கும். அதனால்தான் ஆண்டவர் இதையெல்லாம் அறிந்து பரிசுத்த ஆவியானவரை நமக்காக கொடுத்திருக்கிறார். ஆகவே நம்ம பெருமையையும் சுயத்தின் மீதான நேசத்தையும் விட்டுவிட்டு புதிய உள்ளத்தை எனக்கு தாங்கப்பா அப்படின்னு தாவீதை போல மன்றாடுவோம். மீண்டுமாக குழந்தையை போல மாறுவோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.